இருபத்தோராம் நூற்றாண்டில் நிகழ்ந்த மிகப்பெரிய மனித படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், மனித பேரவலம் என்பன இந்த நூற்றாண்டின் வரலாற்றின் பதிவேட்டில் முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்த தமிழின படுகொலையையே முதலிடத்தில் பதிவு செய்கிறது. கர்ப்பிணி தாய்மார்கள், கைக்குழந்தைகள், குழந்தைகள், சிறுவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், ஆண், பெண், முதியோர், அங்கவீனமானவர்கள், நோயாளிகள் என எந்த வேறுபாடுமின்றி படுகொலை செய்யப்பட்டனர். அந்த முள்ளிவாய்க்கால் இலங்கை தீவில் வடமாகாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவு நகரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கு நோக்கி அமைந்துள்ள ஒரு கடற்கரை கிராமமாகும். ஆனால் இன்று உலகளாவிய அனைத்து தமிழ் மக்களாலும் அன்றாடம் உச்சரிக்கப்படுகின்ற ஒரு சொல்லாகவும் உலகளாவிய அரசியல் மனித உரிமை ஆர்வலர்களாலும் பெரிதும் பேசப்படுகின்ற ஓர் இடமாகவும் அமைந்துவிட்டது. இந்த கிராமம் கிழக்கு புறத்தில் இந்துமா கடலையும், மேற்கு புறத்தில் ஒடுங்கிய நந்திக்கடல் நீரேரியையும், தெற்கே வட்டுவாகல் ஆற்று கழிமுகத்தையும், வடக்கே வலைஞர் மட கிராமத்தையும் எல்லைகளாக கொண்ட ஒரு மணற்பாங்கான சமத்தரை பிரதேசமாகும். கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்தில் இலங்கை தீவின் வடபகுதியில் சமுத்திர வாணிப கலாச்சாரம் பரவியிருந்த காலத்தில் முள்ளிவாய்க்கால் ஒரு படகுத்துறையாகவும் விளங்கியிருக்கின்றது. வரலாற்று தொன்மை மிக்க பல்வேறுபட்ட படகுத்துறைகள் இலங்கையின் வடபகுதியிலேயே அதிகம் காணப்பட்டன. வங்காள விரிகுடாவில் ஏற்படுகின்ற நீரோட்டமும் பருவ காற்றுகளும் இந்திய துணைக்கண்டத்திலிருந்து இலங்கையின் வடபாகத்துக்கு பாய்மரக் கப்பலை ஓட்டி செல்ல இலகுவாய் அமைந்தன. எனவேதான் இலங்கையின் வடகரையோரங்களின் கடற்கரையோர கிராமங்கள் படகு துறைகளாக விளங்கின. அந்த வரிசையில்தான் முள்ளிவாய்க்காலும் படகு துறைமுகமாக விளங்கியது. இத்தகைய நீண்ட தொன்மை மிக்க முள்ளிவாய்க்கால் பிரதேசமும் ஐரோப்பிய இலங்கையை கைப்பற்றிய பின்னரும் தனது முக்கியத்துவத்தை இழக்கவில்லை. போர்த்துகேயர் ஆட்சிக் காலத்திலும் சரி, ஒல்லாந்தர் ஆட்சிக் காலத்திலும் சரி, ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்திலும் சரி ஒரு முக்கிய துறைமுகமாகவே விளங்கியிருக்கின்றது. அத்துடன் முள்ளிவாய்க்காலை அண்டிய கடநீரேரி பகுதி சிறந்த உப்பு விளைவிக்கப்படும் பகுதியாக ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் இருந்தது. முள்ளிவாய்க்கால் கிராமத்தில் பயிரிடப்பட்ட வெற்றிலைக்கு அன்றைய காலத்தில் பெரும் மதிப்பிருந்தது. முள்ளிவாய்க்கால் வெற்றிலை என்றால் அதற்கு விலையும் போட்டியும் அதிகம். நந்திக்கடல் நீரேரி பகுதியில் பிடிக்கப்படும் இறால்கள் அதிக சுவை வாய்ந்தது என அறியப்படுகிறது. இதனை Manual of the Vanni District ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்து என்ற நூலில் ஜே பி லூயிஸ் என்ற அன்றைய கால ஆங்கிலேய மாவட்ட அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானிய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடிய கிளர்ச்சியில் ஈடுபட்ட பண்டார வன்னியனை இறுதியாக கண்ட இடமும் இந்த முள்ளிவாய்க்கால் என வரலாறு பதிவு செய்கிறது. அதாவது பண்டாரவன்னியன் ஆயிரத்தி எண்ணூற்று பதினோராம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பகுதியில் ஆங்கிலேய படைகளை தாக்கும் திட்டத்துக்கான ஒற்றிதழ் நடவடிக்கைக்காக இக்கிராமத்தில் நடமாடினான் என அன்றைய கால முள்ளிவாய்க்கால் பிரதேச அதிகாரியான கதிர்காம நாயக்க முதலியார் இலங்கையில் பிரித்தானிய ஆளுநரான ரேனருக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இவரே ஆங்கிலேயருக்கு பண்டாரவன்னியனை காட்டிக் கொடுத்தவராவார். மாறாக பண்டாரவன்னியன் நாட்டுக்கூத்தில் வரும் காக்கை வன்னியன் என்ற புனைக்கதை கதாபாத்திரம் இந்த கதிர்காம முதலியாரை வைத்தே புனையப்பட்டது. இதன்பின் பண்டாரவன்னியனை வன்னியிலெங்கும் யாரும் கண்டதாக பதிவுகள் இல்லை. எனவே முள்ளிவாய்க்காலுடன் பண்டாரவன்னியன் மௌனமாகிவிட்டார். இந்த சரித்திர நிகழ்வின் பின் ஏறக்குறைய இரண்டு நூற்றாண்டுகள் கழிந்தது. தமிழர்களுக்கு தலைமை தாங்கிய இன்னும் ஒரு தலைமையையும் இறுதியாக காணப்பட்ட இடமாகவும் mullivaikkal அமைந்துவிட்டது. எனவே ஈழத்தமிழர் வரலாற்றில் இரண்டு தலைவர்களை இறுதியாக கண்ட மண்ணாக இந்த mullivaikkal மண்ணே அமைவதனால் இதற்கொரு வரலாற்று முக்கியத்துவம் உண்டு. முல்லைத்தீவு இராணுவ தளம் கைப்பற்றப்பட்ட பின்னர் இந்த பிரதேசம் தமிழர் சேனையின் சர்வதேச விநியோக தளமாகவும் விளங்கியது. உலக வரலாற்றில் மனிதகுலம் பல்லாயிரம் போர்க்களங்களை கண்டிருக்கின்றது. ஒவ்வொரு போர்க்களங்களும் ஒவ்வொரு வகையான செய்திகளை சொல்லி சென்றிருக்கிறது. போர் வெறி பிடித்த மொங்கோலியன் செங்கிஸ்கான் மத்திய ஆசிய நாடுகள் மீது மேற்கொண்ட போர் வெறி பல்லாயிரம் மக்களை கொன்று குவித்தது. மதவெறி பிடித்த முடவன் தைமூர் வட இந்தியாவை சிதைத்த போது மடிந்த மக்கள் லட்சத்தை தாண்டினர். நவீன உலகின் இனவெறியன் நாசிச ஹிட்லர் யூதர்கள் மீது திணித்த போர் பல லட்சம் யூதர்களை சாம்பலாக்கியது. இந்த வரிசையில் Armenia, Kosovo, Albania, Nigeria, Sudan, Eritrea, கிழக்கு தீமோர் என போர் வெறியர்கள் நிகழ்த்திய மனித படுகொலைகள் மானிட வரலாற்றில் என்றும் அழியா சுவடுகளை பதித்திருக்கின்றன. காருணிய வள்ளல் புத்த பகவானின் போதனைகளை கையில் ஏந்தியவராக மஹிந்த தேரர் ஈழம் வந்தார். அவர் வந்தது அறத்தை போதிக்க என்றார்கள். ஆனால் அவர் வழிவந்த ராஜபக்சேக்கள் கொலை தொழில் புரிய ஈழமண் புகுந்தனர். இருவரிலும் ஒரு ஒற்றுமை கண்டோம். இருவரது பயணமும் பௌத்தத்தின் பெயரால் நிகழ்ந்தன. ஈழமண் பல பௌத்த வெறியர்களை கண்டிருக்கிறது. ஆனாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக பௌத்த மத வெறியனாக தன்னை இனம் காட்டி நவீன துட்டக்கை முணுக்கள் என்று தன் பெயரையும் பொறித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். மனித குலத்துக்கு எதிரான இம்மிகப்பெரும் குற்றவாளிகள். இருபத்தோராம் நூற்றாண்டில் மனித குலத்துக்கு எதிரான மிக பெரும் இனப்படுகொலை mullivaikkal மண்ணிலே நிகழ்ந்தது. mullivaikkal என்பது ஈழத் தமிழினத்தின் இனப்படுகொலையின் குறியீடு. பாலையும் நெய்தலும் கலந்த அந்த வறண்ட மண்ணில் தமிழர் தேசத்தின் மைந்தர்கள் நிகழ்த்திய தனிச்சமர் தமிழர்களின் விடுதலை தாகத்துக்கு தக்க சான்று. அந்த மண்ணில் ஊனுமின்றி உறக்கமின்றி தமிழ் மக்கள் பூவும் பிஞ்சும் காயும் கனியுமாக இறுதி வரை போராடினார்கள். தாயின் மடியிலிருந்த குழந்தை குண்டுபட்டு இறந்தது தெரியாமல் இருந்தாள் ஒரு தாய். மறுபுறத்தே தாய் இறந்தது தெரியாத மகவு பாலூட்டியதே தாய்மடியில். குழந்தையின் இரண்டு கைகளும் இழந்தது இட்டு துடித்தாள் ஒரு தாய். கருவுற்ற தாயின் வயிற்றில் குண்டுபட்டு வயிற்றின் படுகாயத்தினூடே சிசு வெளித்தொங்கியதை இவ்வையகமெங்கும் பார்த்ததுண்டா?
உலகில் மானிடம் மனிதநேயம் பேசும் மானிடவாதிகளுக்கும் ஜனநாயகவாதிகளுக்கும் ஈழத்தமிழ் மக்களின் அவலக்குரல் கேட்கவில்லையே. அன்றைய நாட்களில் உலகத் தலைநகரங்களின் வீதிகளில் புலம்பெயர் தமிழர்கள் இறங்கி நீதி கேட்டு போராடிக் கொண்டிருந்த போதும் முள்ளிவாய்க்காலில் மக்கள் மடிந்து கொண்டுதான் இருந்தார்கள். மக்கள் உணவின்றி பட்டினியால் மடிந்தார்கள், குண்டுபட்டு மடிந்தார்கள், படுகாயமடைந்து மருத்துவ சிகிச்சையின்றி மடிந்தார்கள், ரசாயன குண்டுக்கு இரையாகி மடிந்தார்கள், பாம்புக்கடி விஷ ஜந்துக்களின் கடிகளுக்கு எல்லாம் பலியாகி மாண்டனர், சனநெரிசலில் அகப்பட்டு மடிந்தனர். எல்லாவற்றுக்கும் மேலாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் பதினேழாம் நாட்களில் நிகழ்ந்த கொடுமை உலகில் எங்கேனும் நடந்ததுண்டா? அந்த கொலைகார ஹிட்லர் கூட கொன்றதன் பின்புதான் யூதர்களை புதைத்தான், எரித்தான். ஆனால் முள்ளிவாய்க்காலில் சிங்களமோ உயிருடன் அல்லவா ஈழத்தமிழினத்தை புதைத்தது? ஒன்றா இரண்டா? சுமாராக ஒரு லட்சத்து நாற்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட ஈழத்தமிழ் மக்களை mullivaikkal மண்ணில் புதைத்தது சிங்கள பௌத்த பேரினவாதம். உலக இராணுவ வரலாற்றில் எந்த ஒரு இராணுவமும் செய்திராத கீழ்த்தரமான மிருகத்தனமான ஈன செயல்களை அங்கே ஈழத் தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்து விட்டிருந்தது. அங்கே களத்திலே வீழ்ந்த பெண்களின் துயிலுரிந்த படைவீரர்களையும் பிணத்துடன் புணர்ந்த காமுக படைகளையும் mullivaikkal மண் கண்டது. இறந்த பெண்களின் மார்பினை அறுத்த சிங்கள படையின் கொடுமைகளை யாரும் அறிந்ததுண்டா? மனித மொழிகளில் சொல்ல முடியாத இன்னும் எத்தனை எத்தனை கொடுமைகள் உள்ளதோ அத்தனை கொடுமைகளும் அந்த mullivaikkal மண்ணிலே நடந்தேறின. அத்தனை கொடுமைகளையும் மனித மொழியில் சொல்லிவிட இயலாது. முள்ளிவாய்க்காலில் ஈழத்தமிழ் மக்கள் எழுப்பிய மரண ஓலங்கள் ஆன்ம ஓலங்களாக தமிழ் தேசத்தின் நெஞ்சில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. mullivaikkal மண்ணில் சிங்கள படை கொலைவெறி ஆட்டத்தை நிகழ்த்துவதற்கு தடையாக தமிழின வீரர்கள் நடத்திய தனிசமர் தமிழீழ விடுதலை லட்சியத்தின் பற்றத்திற்கு தக்க சான்று. நாற்புறதும் பல்லாயிரம் எதிரிகள் சூழ்ந்து கொண்டு சர்வதேச நாடுகளின் ஆயுத தொழில்நுட்ப உதவியோடு நிகழ்த்திய கொடும் போரை எதிர்கொண்டு பல்லாயிரம் எதிரிகளை வீழ்த்திய சிறுநூறு புலிவீரர்களின் வீர உடல்கள் அந்த மண்ணிலே வீழ்ந்ததைதான் எப்படி மறப்போம்? தம் இறுதி மூச்சு வரை தமிழீழ லட்சியத்துக்காக அவர்கள் சிந்திய குருதிதான் வீண் போகுமோ? தமிழீழம் என்கிற தணியாத லட்சியத்துக்காக எத்தனை கொடிய துன்பங்களையும் சுமக்க தயாராகிய வன்னியின் நான்கரை லட்சம் மக்களின் அவலம் தோய்ந்த mullivaikkal வாழ்வை எப்படித்தான் மறக்க முடியும்? mullivaikkal என்கின்ற போது ஒவ்வொரு ஈழத் தமிழனது நரம்புகளும் முறுக்கேறும், இதய துடிப்பு அதிகரிக்கும், நெஞ்சம் கனக்கும். தமிழீழம் என்ற லட்சிய கனவு உயிர் பெற்று அவர்களை வழிநடத்தும். இத்தனை தகுதிகளும் அந்த முள்ளிவாய்க்காலுக்கு எப்படி வந்தது? நஞ்சி மாலைகள் களத்திலே வீழ்ந்ததாம், அஞ்சிடாதார் உடல்கள் அங்கே அழிந்து போனதாம், குஞ்சு குறும்பன்களும் குண்டுபட்டு சிதைந்து போனதாம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டு வரலாற்றின் பின் போர்க்களத்தில் தமிழினம் ஆடிய வெஞ்சமரது. அந்த mullivaikkal போர்க்களத்தின் கொடுமையை, அந்த பெரும் துன்பத்தை எப்படி சுமப்பது என்ற கேள்வி எழுகிறது.
இறுதி யுத்தத்தின் போது தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்கால் பகுதியிலே ஒதுங்கி பாதுகாப்பு தேடினர். இச்சிறு பிரதேசத்துக்குள் நான்கு லட்சத்து ஐம்பதனாயிரம் மக்கள் ஒதுங்கியதனால் சிங்கள பேரினவாதம் இந்த பகுதியில் வைத்தே பெரும் கொலைவெறியாட்டத்தை நடத்தியது. இதனை அன்றைய காலத்தில் பார்வையிட்ட பன்னாட்டு தொண்டு நிறுவன அதிகாரி ஒருவர் முள்ளிவாய்க்கால் கடற்கரையோரத்தை உலகின் மிக நீண்ட கழிப்பறை என்று குறிப்பிட்டார். இன்னும் ஒரு அதிகாரி உலகின் நீண்ட இடுகாடு எனவும் குறிப்பிட்டதிலிருந்து அந்த பகுதியில் தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட கோரமான மனித படுகொலையும் பேரழிவையும் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பேரவலத்தையும் உணர முடிகிறது. ஈற்றில் தமிழ் மக்கள் தம் எதிரியிடம் தாய்க்கு முன் வயது வந்த மகனும், தந்தைக்கு முன் வயது வந்த மகளும், மேலதிகாரிக்கு முன் சிற்றூழியரும், ஆசிரியனுக்கு முன் மாணவியும், ஆசிரியைக்கு முன் மாணவனும் என அனைவரும் எந்த வேறுபாடுமின்றி ஆடைகள் களைக்கப்பட்டு நிர்வாணமாக எதிரி முன் நிறுத்தப்பட்டனர். மானத்துக்காக உயிர் துறந்த மானத் தமிழினம் அன்று முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர்காக்க எதிரியிடம் நிர்வாணமாக சரணடைய நேர்ந்தது. அந்த பெரும் வடுவை தமிழினம் உள்ளவரை mullivaikkal என்ற நாமத்தை வாயில் உச்சரித்து சுமக்கத்தான் போகிறது. இரண்டாயிரத்து ஒன்பது இறுதி யுத்தத்தின் போது mullivaikkal மண்ணில் ஒரு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என இரண்டாயிரத்து பதினான்கு ஜனவரி எட்டாம் தேதி அமெரிக்க ராஜாங்க திணைக்கள விசேட போர்க்குற்ற நிபுணர் ஸ்டீவன் ராவுக்கு யாழ்ப்பாண ஆயர் தோமஸ் சவுந்தரநாயகம் அடிகளும் மறைந்த மன்னாராயர் ராசாப்பு யோசப் அடிகளும் ஆவணங்களை சமர்ப்பித்தனர். இவ்வாறு முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்டதையும் முள்ளிவாய்க்கால் பகுதி முழுவதும் அனாதரவாக குவியல் குவியலாக கொல்லப்பட்டு கிடந்த மனித பிணங்களை பார்த்து சர்வதேச தொண்டு நிறுவன அதிகாரி ஒருவர் முள்ளிவாய்க்கால் உலகின் மிக நீண்ட இடுகாடு என குறிப்பிட்டார். அவ்வாறே இன்னும் ஒரு அதிகாரி குறித்த குறுகிய முள்ளிவாய்க்கால் நிலப்பரப்புக்குள் ஒடுக்கப்பட்ட மக்கள் நெரிசலின் விளைவாக ஏற்பட்ட மனித பேரவலத்தை பார்த்து முள்ளிவாய்க்கால் கடற்கரையை உலகின் மிக நீண்ட கழிப்பறை என்றார். அந்த அளவுக்கு உலகம் கண்டிராத மிக பெரும் மனித பேரவலத்தை முள்ளிவாய்க்கால் இரண்டாயிரத்து ஒன்பதில் சந்தித்தது. முள்ளிவாய்க்கால் பேரழிவின் பின்னர் உலக அங்கீகாரத்தை பெற்ற பிரித்தானிய ஊடகமான சேனல் ஃபோர் தொலைக்காட்சி நிறுவனம் உருவாக்கிய தொடர் ஆவணப்படத்தில் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட மக்களின் மனித பேரவலத்தை காட்சிப்படுத்தும் ஒலி ஒளிக்காணொலி காட்சிகளை காண்பிக்கும் அந்த ஆவணப்படத்துக்கு கொலைக்களம் என பெயரிட்டதிலிருந்து அந்த படுகொலையின் கோரத்தையும் முள்ளிவாய்க்கால் மண்ணில் நிகழ்ந்த காட்டுமிராண்டித்தனமான படுகொலையை உலகுக்கு வெளிக்காட்டியிருந்தது. இரண்டாம் உலகப் போர் காலத்தில் ஜெர்மன் மண்ணில் மட்டும் ஒரு லட்சத்து நாற்பதனாயிரம் தொடக்கம் ஒரு லட்சத்து அறுபதனாயிரம் வரையிலான யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று யூத டயரி கூறுகிறது. முள்ளிவாய்க்கால் படுகொலையும் யூத இனப்படுகொலைக்கு ஒப்பானது. முள்ளிவாய்க்காலில் ஒரு லட்சத்து நாற்பதனாயிரம் பேர் வரையில் கொல்லப்பட்டார்கள் என்று புள்ளி விபரம் பெரும் அதிர்ச்சியை தருகிறது. முதலாவது அணுகுண்டு வீச்சில் ஜப்பானில் கொல்லப்பட்ட மக்கள் ஒரு லட்சத்து நாற்பதனாயிரம் என புள்ளி விபரங்கள் கூறுகின்றன. அதற்கு ஒத்த தொகையினர் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்டார்கள் என்பது வேதனை தரும் விடயமாகும். முள்ளிவாய்க்கால் மண்ணில் முற்றுகையிடப்பட்டு உணவு, நீர், மருந்து எதுவுமின்றி பல நாள் உணவு இன்றி ட்ரோ நிறுவனத்தினர் வழங்கிய உப்பு கஞ்சியை குடித்து மக்கள் உயிர் பிழைத்தனர். அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் மக்கள் அனுபவித்த பட்டினியை நினைவுபடுத்தும் முகமாக தமிழர் தாயகமெங்கும் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளையொட்டி இரண்டாயிரத்து பத்திலிருந்து உப்புக்கஞ்சி வழங்கி அனுஷ்டிக்கின்றனர். பல நாட்கள் உணவின்றி நடக்க முடியாமல் காயமடைந்தவர்கள் மருத்துவ சிகிச்சையின்றியும் எந்தவித இயந்திர சாதனங்கள் செயற்பட பயன்படுத்த முடியாமலும் திறந்த வழிச்சாலையில் கும்மலாக அடைக்கப்பட்டவர்கள் போன்று அடைக்கப்பட்டு mullivaikkal மண்ணிலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர். இட்லரின் ஹோஸ்விக் படுகொலை முகாமுக்கு ஒப்பானதாகவே mullivaikkal மண் அன்று காட்சியளித்தது. தமிழீழ விடுதலைக்கான ஆயுத போராட்டம் ஈழத் தமிழினத்தை முள்ளிவாய்க்காலில் கொண்டு வந்து நிகழ்த்தியிருக்கிறது. எங்கு அந்த மக்கள் நிறுத்தப்பட்டார்களோ அங்கிருந்து தான் அடுத்த கட்ட போராட்ட பயணத்தை முன்னெடுத்து செல்ல முடியும். ஆயுத போராட்டம் எதனை அந்த மக்களிடம் இறுதியாக தந்திருக்கிறதோ அதனை வைத்துக் கொண்டுதான் அடுத்த வரலாற்று பயணத்தை அவர்களால் தொடர முடியும். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே பதினேழாம் திகதி mullivaikkal மண்ணில் தம் உறவுகளின் பிணக்குவியலின் மீது ஏறிக் கடந்து அந்த மண்ணை விட்டு வெளியேறிய தமிழீழ மக்கள் ஞானம் பெற்றனர். அந்த மண்ணிலிருந்து ஞானம் பெற்று மீண்டவர்களிலிருந்து அறிஞர்களும் ஞானிகளும் இலக்கிய கர்த்தாக்களும் படைப்பாளிகளும் தீர்க்கதரிசிகளும் mullivaikkal பேரவலத்தின் வழிகளை சுமந்து முளைத்தெழுவர். அவர்கள் வரப்போகும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கான ஞான உதயமாய் எதிர்கால மனிதகுல வரலாற்றுக்கான வழி சமைக்கும் பிரமாக்களாக விளங்குவர். mullivaikkal மண்ணில் மக்களை இனப்படுகொலை செய்ததன் மூலம் தமிழீழத்தின் இராணுவ பலம் உடைக்கப்பட்டு தமிழீழ நிழல் அரசு தற்காலிகமாக வீழ்த்தப்பட்டது. mullivaikkal தமிழீழ லட்சியத்தின் முடிவல்ல, அது தமிழீழத்தின் கருத்தரிப்பு. சிங்களம் முள்ளிவாய்க்காலில் முடிவுரை எழுதியதாக எக்காலமிடலாம். அது தமிழினத்தின் எழுச்சிக்கான ஒரு புதிய கட்டம். உலக வரலாற்றில் ஒடுக்கப்பட்ட இனம் ஒடுங்கி கிடந்ததான வரலாறுகள் எங்குமில்லை. அப்படியிருக்க ஒடுங்கிய சிங்களம் ஓய்வெடுப்பதா? முள்ளிவாய்க்காலில் ஒடுங்கிய தமிழினத்தின் ஆன்ம ஓலம் ஒடுங்கித்தான் கிடக்குமா? உலக தமிழினமே விழித்திரு, விரைத்திரு, தெளிந்திரு. நாளைய போரை அவர்களுக்காக முன்னெடுக்க வேண்டும் என்பதே வரலாற்றின் கட்டளையாகும் என கட்டுரையாளர் மயூரன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.